கோவை விமான நிலையம் வந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு புத்தகம் வழங்கியும் மலர் கொத்து வழங்கியும் வரவேற்பளித்த அமைச்சர் மற்றும் கோவை மாவட்ட ஆட்சியர். நீலகிரி மாவட்டத்தில் நடைபெறும் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள விமானம் மார்க்கமாக இன்று கோவை விமான நிலையம் வருகை தந்த இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை கோவை விமான நிலையத்தில் தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பூங்கொத்து வழங்கி வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி புத்தகம் வழங்கி வரவேற்பு அளித்தார். இதில் கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். குடியரசுத் தலைவர் வருகையொட்டி கோவை மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் பலத்த பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் மற்றும் ராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.